ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோவில் என்ன பார்க்கணும்னா, நாளைக்கான Kerala Lottery Guessing தான் பார்க்க போகிறோம். அதாவது நாளைக்கான பதினான்கு பதினான்கு பத்து இருபத்தி அஞ்சுக்கான ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங்கை தான் பார்க்க போகிறோம். அதாவது பதினாலாம் தேதி ஸ்ரீசக்தி நானூற்றி எண்பத்தி ஒம்பது தான் கொடுக்குற நம்பரு. இந்த கொடுக்குற நம்பரில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லார் மாதிரியும் நம்ம அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம், குறைந்த நம்பர் கொடுத்து அமான வெற்றி எடுத்து கொடுத்துட்ருக்கோம். அதே போல் நம்ம சேனலில் போடக்கூடிய பெஸ்ட்டு ஒரு தரமான ஒரு ஆல் போர்டு, நாளைக்கான ஆல் போர்டு என்னென்னு பார்த்துடலாம். ஆல் போர்டை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் என்னோடய கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய இம்பார்ட்டன்ட் நம்பர் அப்படிங்கிறதுல ஆல் போர்டு நாளையை பொறுத்தவரையிலும் பதினான்கு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான ஆல் போர்டு காருண்ய ஸ்ரீசக்திக்கு வரக்கூடிய பெஸ்ட்டு ஆல் போர்டு பார்த்தோம்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அஞ்சு இல்லாமல் ஆட்டம் கிடையாது. நூறு பர்சன்டேஜ் winning ஆகக்கூடிய வாய்ப்பு, அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். நமக்கு அஞ்சு வந்து நாளைக்கு ஆட்டத்தில் வந்து நிச்சயம் வந்து வரும். அந்த அஞ்சு எந்த போர்டில் வருது அப்படிங்கிற சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கெஸ்ஸிங்கில் அஞ்சு வந்து நிச்சயம் வந்து ஆட்டத்தில் வந்து இருக்க போகுது. இந்த மந்தில் பத்தாம் மாதத்தில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர், இனி வரும் தேதியில் நமக்கு வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர் அஞ்சு. நாளைக்கு ஆல் போர்டில் வரக்கூடிய நம்பரு அஞ்சு நிச்சயம் வந்து வரும். அதே போல் நாளைக்கான ஆல் போர்டு ஆல் போர்டு சொல்லிட்டோம். இப்போ ஏ போர்டு வந்து பார்த்தோம்னா, ஏ போர்டை பொறுத்தவரையிலும் நம்மளோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம ஏ போர்டில் வந்து பார்த்தோம்னா ரெண்டு நமக்கு நைன்டி பர்சன்டேஜ் ரெண்டு நாளைக்கு இறங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து இருக்குது. உங்கள் கணிப்பில் ரெண்டு வருது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம், பட்டாயப்படுறது கிடையாது. என்னோடய கெஸ்ஸிங்கில் ரெண்டு வந்து என்னோடய கெஸ்ஸிங்கில் மீண்டும் வரக்கூடிய ஒரு நம்பராக இருக்க போகுது ரெண்டு. அதே போல் இந்த ரெண்டு வரு வராபத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் என்னென்னு பார்த்தோம்னா நமக்கு சப்போர்ட் நம்பர் நமக்கு அஞ்சு. இதுதான் நம்மளோட ஏ போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். ஏ போர்டில் ரெண்டு அஞ்சு வந்து உறுதியாக வந்து சொல்லியிருக்கோம். ரெண்டு வராபத்தில் அஞ்சு வந்து சான்ஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்கோம். உங்கள் கணிப்பில் இது போல் நம்பர் வந்தாலும் வச்சுக்கலாம். அதே போல் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர், பி போர்டில் பார்த்தோம்னா ஒரு பெஸ்ட்டான ஒரு நான் ஆல் போர்டில் கொடுத்த அஞ்சு பி போர்டில் நிச்சயம் வந்து வருது. நம்ம ஏ போர்டில் கொடுத்துருக்கோம் சப்போர்ட் நம்பராக, ஆனால் ஏ போர்ட்லேயே நமக்கு வந்து சான்சஸ் வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஏ போர்டில் நமக்கு சப்போர்ட் நம்பராக வருது. பி போர்டில் ஸ்ட்ராங்காக வந்து அஞ்சு வந்து வருது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். பி போர்டில் அஞ்சு வந்து நமக்கு நிச்சயம் வந்து வரும். அதே போல் பி போர்டிலேயே சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் பார்த்தோம்னா நமக்கு நான்கு. இதுதான் பி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும்.
நம்ம ஏ போர்டில் வந்து ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கோம். பி போர்டில் அஞ்சு வந்து வருது. அந்த அஞ்சு வராத பட்சத்தில் சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய நம்பர் நாலு. இதே போல் சி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டு நம்பர் பார்த்தோம்னா நமக்கு சைபர் வந்து சி போர்டில் ஸ்ட்ராங்காக வருது. உங்கள் கணிப்பில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்து தாராளமாக வச்சுக்கலாம். உங்கள் கணிப்பு நம்பரை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய கெஸ்ஸிங்கில் சி போர்டில் சைபர் வந்து வருது. நாளைக்கு அஞ்சு சைபர்லாம் ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரும். சைபரில் அடுத்த நம்பர் சைபர் அஞ்சு வந்து சொல்லியிருக்கேன் சார். அது ஆல் போர்டில் அஞ்சு வந்து சொன்னேன். அந்த அஞ்சு வராத பட்சத்தில் நமக்கு சைபர் நமக்கு இம்பார்ட்டண்ட்டாக வரக்கூடிய நம்பராக இருக்கும். நமக்கு வந்து சைபர் சி போர்டில் வருது. அந்த சைபர் வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பராக வரக்கூடிய நம்பர் ஏழு. இதுதான் என்னோடய சி போர்டில் வரக்கூடிய பெஸ்ட்டான ஒரு நம்பர் கெஸ்ஸிங்காக இருக்க போகுது. அதுக்கப்புறம் பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸில் பாக்ஸ் நம்பரை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டு நம்பர், அதாவது என்னோடய கணிப்பில் பெஸ்ட்டான நம்பர் தான் கொடுக்க போகிறோம். ஐநூற்று ஐம்பத்தி சாரி ஐநூற்றி ஐம்பது நாளைக்கான ஒரு பெஸ்ட்டு நம்பர் ஐநூற்றி ஐம்பது. அப்படியே கூட நமக்கு இந்த ஏபியில் டபுள்ஸ் வர வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். அதே போல் முந்நூற்று ஐம்பத்தி எட்டு முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு. அதே போல் மீண்டும் வந்து பார்த்தோம் பார்த்தோம்னா ஐநூற்றி ஐம்பது முந்நூற்றி ஐம்பத்தி எட்டு இரநூற்று தொண்ணூறு இரநூத்தொண்ணூறு. நமக்கு ஏ போர்ட்லேயுமே சைபர் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இருந்தால் சைபர் இருபத்தி ஒன்று ஒரு டிஃப்ரெண்ட் மேக்கிங்கில் நமக்கு சைபர் வந்து வரக்கூடிய சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். அதே போல் நமக்கு ஏ போர்டில் ஒன்பது வந்து வரக்கூடிய வாய்ப்பு வர பட்சத்தில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டு இந்த மாதிரி நமக்கு வந்து வரக்கூடிய சான்ஸ் வந்திருக்கு. தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டு நானூற்று எழுபத்தி ஐந்து. சி போர்ட்லேயும் நமக்கு அஞ்சு வந்து சான்சஸ் வந்து இருந்தால் இந்த மாதிரி கெஸிங் என்னோடய வாய்ப்பில் என்னோடய கணிப்பில் வந்து வருது. உங்கள் கெஸிங்கில் இது போல் நம்பர் வந்தால் தாராளமாக வச்சுக்கலாம். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோ வெற்றி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.